இப்போது அருப்புக்கோட்டையில் உங்கள் மகன் நின்று பேசுவது இந்த நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் கோட்டையை கட்டி எழுப்புவதற்காக. இங்கே நின்று கொண்டிருக்கிற Seeman உம் அவன் நிறுத்தி இருக்கிற வேட்பாளர் கௌசிக் பாண்டியனும் எங்கிருந்தோ வந்தவர்கள் அல்ல, உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்த உங்கள் பிள்ளைகள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட நெடிய காலமாக நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வை இழந்து, சாதி மதங்களால் பிளந்து பிரிந்து, தன்னின பகையால் வீழ்ந்து வீழ்ந்து, சொந்த நிலத்திலேயே எல்லா உரிமைகளையும் இழந்து நிற்கிற மக்கள் எழுந்து வருவதற்கான ஒரு அரசியல் புரட்சி தான் இந்த naam tamilar கட்சி இந்த நிலத்திலே முன்னெடுக்கிற மாற்று அரசியல் புரட்சி. எனவேதான் இதை மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். நாங்கள் விழவிழ எழுவோம், விழவிழ எழுந்து இருக்கிறோம். விழுவோம் விழுவோம் விதையாய் விழுவோம்,எழுவோம் எழுவோம் விடுதலையாய் எழுவோம் என்பதை இந்த நிலத்திலே நாங்கள் நிரூபித்து காட்டுவோம். என் அருமை சொந்தங்களே, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மக்கள், எல்லா உலகத்தில் எல்லா இனங்களும் அவரவர் தாய்மொழியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று அந்த மொழி சிதைந்து அழிந்து இன்றைக்கு அடையாளத்தை தொலைத்து எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை முன்வைத்த நாம் இங்கு எங்குமே தமிழ் இல்லை என்று தாய்மொழியை இழந்து, தாயை இழந்து தவிக்கும் பிள்ளைகளைப் போல தாய்மொழியை இழந்து அடையாளத்தை தொலைத்து அகதிகளாக அனாதைகளாக அலைந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலிருந்து நாம் மீண்டும் எழுவோம் என்பதை உணர்த்துவதற்கான வரலாற்று வாய்ப்பு தான் இந்த தேர்தல் என்பதை என்னரும் இளைய தலைமுறை தம்பி தங்கைகள் உங்கள் இதய சுவற்றிலே பதிவு செய்ய வேண்டும்.